நீங்க திமுக தயவு செஞ்சு தேர்தல் வாக்குறுதியில அடுத்த தடவை தயவு செஞ்சு சொல்றதுக்கு மட்டும் வந்துடாதீங்க.
முதலமைச்சர் மு.க. Stalin-ன் போலியான தேர்தல் வாக்குறுதியால் தூய்மை பணியாளர்கள் நடுத்தெருவில் நிற்பதாக வழக்கறிஞர் பாரதி கொந்தளித்து பேசியுள்ளார்.
சார், 13 நாள் ஒரே இடத்துல தொடர்ந்து இருக்கிறோம். போலீஸ்காரங்க பேசுறாங்க, மாநகராட்சி பேசுறாங்க, எல்லா சைட்லயும் முடியாது முடியாது நீ போன்றாங்க, ராமிரெட்டிக்கு சாதகமா நிக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி களத்துல நிக்கிறதுன்றது இந்த சமூகத்துல முடியாது முடியாதுன்னு சொல்றதை முடியும்னு சொல்லி நிக்கிறேன்னா ஆழ்ந்த நம்பிக்கை மக்கள் மேல வச்சிருக்கோம்.
சார், இப்ப திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது ஆயிரக்கணக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனா ஆளுங்கட்சியா வந்தா எந்த ஒரு போராட்டத்தையும் செவி சாய்க்க மாட்டாங்க. என்ன காரணம் நீங்க?
இல்லை, நாங்க ஒன்று சொல்றோம், நீங்க திமுக தயவு செஞ்சு தேர்தல் வாக்குறுதியில அடுத்த தடவை தயவு செஞ்சு சொல்றதுக்கு மட்டும் வந்துடாதீங்க. நாங்க வந்து உங்களை எல்லா பணி நிரந்தரப்படுத்துவோம், எங்களை ஆட்சி கொண்டு வாங்க, தேர்தல் வாக்குறுதியை முடிச்சிருவோம், எங்களுக்கு 5 வருஷம் பத்தல, பேலன்ஸ் வந்தா நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிருவோம், தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நாங்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியை கேட்கறனால தான் இந்த நிலைமையில இருக்கோம். முதலமைச்சரோட வாக்குறுதி கேட்கறனால தான் இன்னைக்கு நடுத்தெருவில் நாங்கள் நிற்கிறோம். அவரோட கடிதத்தினால தான் நாங்கள் நிற்கிறோம். அடுத்த தடவை தயவு செஞ்சு கடிதமும் கொடுக்காதீங்க, தேர்தல் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்கறதுக்கு நீங்க தகுதி இழந்தவங்களா மாறுங்க. எங்க கோரிக்கையை நிறைவேற்றலாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.